இது நம்ம ஆடுதுறை குத்தாலம் பள்ளிவாசல் மிக அருகில் அருமையான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது நம்ம பஸ் போகிற ரூட்லேருந்து மிக பக்கத்திலே இருக்குங்க. ஜாமியா பள்ளிவாசல் மிக பக்கத்திலே இருக்குங்க. அகலம் வந்து பார்த்திங்கன்னா முப்பதுங்க, நீளம் வந்து அறுபத்தி ஒன்றுங்க. மொத்தம் ஆயிரத்தி எட்நூற்றம்பது சதுரடிங்க. ரோடு பேஸில் உள்ள வீட்டு மனை தாங்க இது. ஒரு சதுரடி விலை வெறும் எட்நூறுரூவா தாங்க. தெற்க பார்த்த மனை தாங்க இது. விருப்பம் உள்ளவங்க இடத்த நேரில் வந்து பார்க்கணுன்னா அந்த கீழே உள்ள நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இதுபோல் உங்களுடைய இடமும் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக நம்ம சிறந்த முறையில் விற்று தருவாங்க. நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தாங்க நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீட்டு மனையிலேருந்து பக்கத்துலலாம் வீடுகள்லாம் கட்டியிருக்காங்கங்க. இந்த தெரியுது பாருங்கள், எல்லாமே ரெசிடென்ஷியல் உள்ள இடம் தாங்க இது. அமைதியான சேஃப்டியான உள்ள இடம் தாங்க. விருப்பம் உள்ளவங்க மட்டும் இந்த கீழே உள்ள நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றிங்க.